Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். First clock wise. Clock wise அப்படின்னா வலஞ்சுழி. அடுத்தது Anti Clock wise அப்படின்னா இடஞ்சுழி. ஓகே, Internet அப்படின்னா அதுக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்க? இணையம். Internet அப்படின்னா இணையம். அடுத்தது Voice Search அப்படின்னா அதுக்கு தமிழில் குரல்தேடல், குரல்தேடல். அடுத்தது Search engine, அதுக்கு தமிழில் என்ன சொல்லுவாங்க? தேடு பொறி, தேடு பொறி. அடுத்தது Touch Screen அப்படின்னா அதுக்கு தமிழில் தொடுதிரை. அடுத்தது Facebook அப்படின்னா முகநூல், Facebook னா முகநூல். அடுத்து வந்து App, ஆப்னா அதுக்கு தமிழில் வந்து செயலின்னு சொல்லுவாங்க, செயலி. அடுத்தது Whatsapp, Whatsapp புக்கு தமிழில் புலனம்னு சொல்லுவாங்க, புலனம். அடுத்தது E-mail, அதுக்கு தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்னா மின்னஞ்சல், E-mail மின்னஞ்சல். ஓகேங்களா? ஓகே, இந்த இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், ஆறாம் வகுப்பு இயல் டூவில். ஓகே.